வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து. இன்றைக்கி kothuvalayal பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு அப்டேட் பாருங்கள். நம்ம இவ்வளோ நாள் வரைக்கும் பாக்ஸில் அந்த வளையல் காமிச்சிக்கிட்டு இருந்தோம் பாருங்கள், பெரிய சைஸ் kothuvalayalனு சொல்லிட்டு நம்ம பாக்ஸில் காமிச்சிக்கிட்டு இருந்த அந்த வளையல் இப்போ இது பார்த்திங்கன்னா ரோல் பேக்கிங்காக வந்துருச்சு பாருங்கள். 8 டஜன் ரோல் பேக்கிங்காக வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா 3 கலர் மிக்சிங்கில் வருது. இதில் எனக்கு தனித்தனி கலராக வேணால் கூட உங்களுக்கு தனித்தனி கலராக அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸான வளையல் kothuvalayal இது. இது நிறைய பேர் கஸ்டமர் வந்து கேரளாலேருந்துலாம் நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கி வந்திருக்காங்க இந்த வளையல். கேரளா கஸ்டமரும் நிறைய வந்து தமிழ்நாடு kothuvalayal ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த வளையல் பிடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் வந்து ரோலாக வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி பாக்ஸாக வாங்கி வந்திருக்காங்க. நான் ரோலில் இந்த ரோல் சொல்லல, வேறு kothuvalayal ரோல், பெங்களூர் kothuvalayal ரோல், இதே சின்ன சின்ன kothuvalayal ரோல் அந்த மாதிரி வளையல் வாங்கியிருக்காங்க. இந்த ரோல் பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்திருக்கு kothuvalayalல உங்களுக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 கலர் வருது. இந்த ரோலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 கலர் அவைலபிள் வருது. உங்களுக்கு இதில் 3 கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை தனித்தனி கலர் வேணாலும் ரெட்டு மட்டும் தனியாக ஒரு ரோலு, க்ரீன் மட்டும் தனியாக ஒரு ரோலு, ப்ளூ மட்டும் தனியாக ஒரு ரோலு, அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்திங்கன்னா sky blue, dark green, maroon வருது. ஆனால் பாக்ஸில் பார்த்திங்கன்னா 5 கலர் வரும். என்னென்ன கலர் எக்ஸ்ட்ரா வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஒன்று எக்ஸ்ட்ரா வரும், இந்த லைட் க்ரீன் ஒன்று எக்ஸ்ட்ரா வரும். ஆனால் அந்த கொத்தில் வந்து அந்த 2 கலர் வராது பாருங்கள். நான் கலர் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது லைட் க்ரீன் பாருங்கள். இந்த க்ரீன் வந்து ரோலில் உங்களுக்கு வராது. அதே மாதிரி ப்ளூ பாருங்கள், இந்த ப்ளூவும் உங்களுக்கு ரோலில் வராது. இந்த 2 கலர் இந்த ரோலில் கொடுத்துருக்க மாட்டாங்க, 3 கலர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த கலர் உங்களுக்கு ரோலில் வேணும்னா தனி ஒரே ரோலாக செப்பரேட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு ரோல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே கலராக வரும். இந்த க்ரீன் மட்டும், இந்த ப்ளூ மட்டும் வேணாலுமே இந்த ப்ளூ மட்டும் ஒரே ரோல் 8 டஜன் ரோல், இந்த ப்ளூ மட்டும் 8 டஜன் ஃபுல்லாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த க்ரீன் வேணாலுமே உங்களுக்கு இந்த க்ரீன் மட்டுமே 8 டஜன் ஒரு ரோல் ஃபுல்லாகவே இந்த க்ரீன் மட்டும் தான் இருக்கும், வேறு கலரே கலந்துருக்காது. 8 டஜனுமே ஃபுல்லாக அந்த க்ரீன் மட்டும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் தனித்தனியாக வேணால் கூட இந்த பிடிச்ச கலர் வாங்கிக்கலாம். இல்லை மிக்சிங்காக வேணால் கூட நீங்கள் இந்த மாதிரி மிக்சிங்காக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று என்ன கூட உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்லேருந்து நம்ம எடுத்து பேக் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இல்லை உங்களுக்கு எனக்கு இந்த 3 கலர் வேணால், இந்த 2 கலர் மட்டும் வேணாலுமே இதுவும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம் உங்களுக்கு. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம். உங்களுக்கு கொத்து வளையல் இந்த பெரிய கொத்து அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பெங்களூர் கொத்து இருக்குது. இதில் வந்து சின்ன சின்ன கட்டிங் போட்ட மாதிரியான kothuvalayal அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். சைஸ் மிக்சிங்கு, மாடல் மிக்சிங் எல்லாமே வாங்கிக்கலாம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.4, 2.6, 2.8 3 சைஸ் அவைலபிள் வருது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் தான். இது என்ன பாக்ஸில் என்ன குவாலிட்டி இருந்தால் சேம் அதே குவாலிட்டி தான். குவாலிட்டியில் மாடலில் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை, சேம் இது எப்படி இருக்குதோ அதே தான். இது பாக்ஸில் பேக்கிங்கில் இருக்குது, இது ரோல் பேக்கிங்கில் இருக்குது, அவ்வளோதான். இதில் வந்து குவாலிட்டியில் எந்த குறையுமே இல்லை, சேம் அதே தான். இதில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரோலில் இருக்குது, 8 டஜன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நிறைய கஸ்டமர் வந்து ரோலில் கேட்டாங்க, எனக்கு ரோல் கம்மியாக இருந்தால் போதும், இவ்வளோ பாக்ஸ் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து ரோல் வாங்குறத விட பாக்ஸ் வாங்குறத விட அந்த ரோல் தான் நிறைய விரும்பி வாங்குறாங்க. அவங்களுக்காகவே நம்ம ரோல் பேக்கிங் கொண்டு வந்திருக்கோம். புதுசாக kothuvalayalல இன்னொரு மாடல் வந்திருக்கு, அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாடல் பாருங்கள், இந்த மாடல் புதுசாக வந்திருக்கு. இந்த மாடலுக்கு வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட வீடியோ வேணால் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் பாருங்கள். இதுவுமே 8 டஜன் ரோல் தான். இது சேம் ப்ரைஸ் தான். இதுவுமே டஜன் 85 ருபீஸ் தான் வருது உங்களுக்கு. உங்களுக்கு இந்த வளையல் தேவைப்பட்டால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இந்த வளையல் தேவைப்பட்டால் கூட வாங்கிக்கலாம். kothuvalayalல இந்த வளையல் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இது வந்து நியூ அப்டேட் இந்த வளையல். இது கலர்ஸ் பாருங்கள், சைனிங் வளையல் இது.
இதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம தனியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் வந்து ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பாக்ஸ் பேக்கிங் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை மிக்சிங் வேணாலும் வாங்கலாம். எப்படி வேணுமோ மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு 10 டஜனுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி, இந்த மாதிரி ரோலாக வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி, அது கம்மியாக வாங்குறவங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.